அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னால் முடியல. நீங்கள் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும், என்னை வெறுத்துருவீங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும். காலம் பூரா உங்கள் கூடவே, உங்க அம்மா கூடவே உங்கள் கூடவே இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா. என் தலையெழுத்து நான் நினச்சிக்கிறேன், போதும், நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்கறது, இதனால என்றைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். சாரிப்பா, உண்மையாலுமே வாழ பிடிக்கல, எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமாக நினச்சதே இல்லை. இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போகிறேன்ப்பா, இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து எந்த விதத்துலையும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. சாரி.
என்னோட இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பம் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காக தலைக்குளிய வேண்டாம், இதை போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. இதை யார்